இன்றைக்கு வந்து நான் பிலாப்பழ பணியாரத்தோட வந்திருக்கிறேன். இது வந்து எங்களோட அம்மம்மாட ரெசிபி. ஸோ இதில் வந்து நான் பிலாப்பழம் எடுத்திருக்கேன். நான் ஆகலும் பழத்தை எடுத்துறாங்கன்னு சொன்னால் பொரிக்கைக்கு வந்து எண்ணம் கூட இனிப்பாயிரும். ஸோ அதில் வந்து நான் மீடியமாக பழுத்த பழம் தான் எடுத்திருக்கேன், நாலும் பழுக்கையில். இதில் வந்து சரியாக 625 கிராம் பிலாப்பழம் இருக்குது. இதை நான் எடுத்து க்ளீன் பண்ணி போட்டு இந்த உள்ளுக்கு இருக்குமில்ல விதை இருக்குது, இந்த விதையை வந்து நான் அப்படியே விட்டுருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் விடுங்க, நாங்கள் அம்மம்மா விடுறவா இந்த விதையோடையே நடுவால் பிளந்துட்டு தான் பொரிச்செடுக்கிறது. இப்போ இதை நாங்கள் நடுவால் பிளந்தெடுப்போம். இந்த இருக்குது இதில் வந்து விதை இருக்குது. இப்போ நாங்கள் விதையை வந்து நடுவால் அப்படியே பிளந்தெடுப்போம். முழுசாக வந்து இந்த விதையை பிளக்கணும் இல்லை, பட் ஒரு லைட்லியாக பிளந்தீங்கன்னா ஈஸியாக பொரிஞ்சு வரும் நல்லா. இந்த இருக்குது இந்த விதையை வந்து இப்படி பிளந்திருக்கிறேன். விதை இருந்த பிலாப்பழம் எல்லாம் இந்த இப்படி லைட்லியா இந்த விதையை வந்து இப்படி பிளந்திருக்கிறேன். இப்படி பிளந்த பிறகு பிலாப்பழ பணியாரத்தை வந்து பொரிக்கணும். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் வந்து மாவு குழைக்கணும். இதில் வந்து அரிசி மா இருக்குது, வறுக்காத அரிசி மா ஒரு கப் இல்லாட்டிக்கு 145 கிராம் இருக்குது வறுக்காத அரிசி மா. இப்போ இதை இதில் போடுங்க. இதில் வந்து மஞ்சள் இருக்குது, Turmeric Powder 1/8 teaspoon, இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து உப்பு இருக்குது 1/8 டீஸ்பூன், இதையும் இதில் போடுங்க. போட்டுட்டு இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை முதல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்கு இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு இதில் வந்து அரை கப் இல்லாட்டி 125 மில்லி லிட்டர் தண்ணி இருக்குது. இப்போ இதை விட்டு கரைச்செடுப்போம். இதில் தண்ணி காணாதபடியாக இன்னொரு 1/3 கப் இல்லாட்டிக்கு 80 மில்லி லிட்டர் தண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதையும் விட்டு கரைச்செடுப்போம். இது ஆகலும் தண்ணியாக கரைக்கிறையில் என்ன நாங்கள் இந்த பிலாப்பழத்தை வந்து துவைச்செடுக்கணும். நான் இதை கரைக்கிறதுக்கு வந்து 1 கப் ப்ளஸ் 2.5 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த இப்படி கரைச்செடுக்கணும். தண்ணியாமல் இல்லாமல் ஆகலும் திக்காமல் இல்லாமல் இப்படி ஒரு பதத்துக்கு கரைச்செடுக்கணும். இந்த பிலாப்பழம் ரெண்டாவது துவைக்கிறதுக்கு வந்து இதில் வந்து நான் ஆல் பர்பஸ் ஃப்ளா இல்லாட்டிக்கு மைதாமா இல்லாட்டிக்கு கோதுமமா 1 கப் இல்லாட்டிக்கு 140 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இதை இதில் போடுங்க. இதில் வந்து மஞ்சள் இருக்குது, 1/8 டீஸ்பூன் மஞ்சள், இதை இப்போ இதில் போடுங்க. இதில் வந்து உப்பு இருக்குது 1/4 டீஸ்பூன், இப்போ இதையும் இதில் போடுங்க. போட்டுட்டு இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை முதல்ல மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்கு இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு இதில் வந்து தண்ணி இருக்குது, 1 கப் இல்லாட்டிக்கு 250 மில்லி தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை விட்டு இதை கரைச்செடுப்போம். ஒரு கட்டியும் இல்லாமல் இதை கரைச்செடுக்கணும்.
நான் எடுத்த ஒரு கப் தண்ணியில் வந்து சரியாக 2.5 டேபிள் ஸ்பூன் தண்ணி மிஞ்சி இருக்கு. இந்த இருக்குது. இப்படி ஒரு பதத்துக்கு நீங்கள் இதை வந்து கரைச்செடுக்கணும். இந்த இருக்குது. இந்த அரிசி மாவையும் கரைச்சிருக்கிறேன், இந்த பச்சை மாவையும் கரைச்சிருக்கிறேன். இப்போ இந்த பிலாப்பழத்தை வந்து பொரிச்செடுப்போம். இந்த பிலாப்பழ paniyaram பொரிக்கிறதுக்கு இதில் எண்ணெய் வச்சு ஹீட்டை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சிருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் வந்து கொதிச்சுட்டு நாங்கள் இப்போ இதை பொரிச்செடுப்போம். இந்த பிளந்து வச்ச பிலா விதை இருக்குல்ல, அதை லைட்லியாக துறந்துட்டு இந்த இருக்கு நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். இந்த அரிசி மா இருக்குது. இப்போ இப்படியே போட்டுட்டு உள்ளுக்குள்ள முதல் வந்து தோச்சிட்டு தான் வெளியில் தோச்சிடுங்கோ. இது வந்து விதை இல்லாதது. இதில் வந்து பச்சை மா இருக்குது. இப்போ இதுலையும் போட்டு தோச்சு எடுப்போம். எண்ணெய் கொதிக்க போட்டிங்கன்னு சொன்னால் எண்ணெய் இழுத்து பிடிச்சோன்னு இருக்கும். மற்ற பக்கம் திருப்பி விடுங்கோ. இப்போ ஒரு 3 நிமிஷமாக பொரிஞ்சோன்னு இருக்குது. எண்ணெய் நல்லா பொரிபடணும். இப்போ சரியாக வந்து 6 நிமிஷமாக இதுலேருந்து பொரிச்சோன்னு இருக்கிறேன். லைட்லி கோல்டன் ப்ரௌனாக வருது. இன்னும் கொஞ்சம் பொரிபடணும். இப்போ சரியாக வந்து 8 நிமிஷம் நான் இதுலேருந்து பொரிச்சிருக்கிறேன். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு இறக்கிடுங்க. இந்த இப்படி கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த பலாப்பழத்தில் செய்கிற paniyaram எங்களோட அம்மம்மா செய்கிறது. இந்த இருக்கு செய்து முடிஞ்சது. நீங்கள் ஒரு 2-3 பேப்பர் டவலில் இதை போட்டிங்கன்னா இருக்கிற எண்ணெயெல்லாம் எடுத்து எடுத்துடும்.